வணக்கம். மாரடைப்பு என்பது இதய தசைகளுக்கு இரத்த ஓட்டம் தடைப்படும் போது ஏற்படுற ஒரு தீவிர மருத்துவ நிலை. இது இதய திசுக்களில் சேதத்தை ஏற்படுத்தி இறப்புக்கு வழிவகுக்கும். மாரடைப்பு எந்த பாலினத்தவர்களையும் பாதிக்கலாம் அப்படின்னாலும் ஆண்கள் இதில் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. இந்த பதிவில் ஆண்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பா பார்க்கலாம். ஆண்களுக்கு மாரடைப்பு ஏற்படுறதுக்கு முக்கிய காரணிகளில் ஒன்று வயது. ஆண்களுக்கு வயதாகும் போது மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நாற்பத்தி ஐந்து வயதிற்கு பிறகு இதற்கான ஆபத்து கணிசமாக அதிகரிக்குது. ஒவ்வொருவரின் வயதிற்கு ஏற்ப உடலில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாக மாரடைப்பு ஏற்படுவதாக சொல்லப்படுது. ஒருவருக்கு மாரடைப்பு உட்பட இதய நோய்களின் ஆபத்தை தீர்மானிக்கிறதுல மரபியல் முக்கிய பங்கு வகிக்குது. இதய நோயின் குடும்ப வரலாறு இதயம் தொடர்பான பிரச்சனைகள் உருவாகும் வாய்ப்பை அதிகரிக்குது. அதனால ஆண்கள் தங்களின் குடும்ப வரலாற்றை பற்றி தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு ஆரோக்கியமான சூழலை ப பின்பற்ற வேண்டியது அவசியம். அதே மாதிரி உயர் இரத்த அழுத்தம் காரணமாகவும் ஆண்களுக்கு மாரடைப்பு ஏற்படலாம். உயர் இரத்த அழுத்தம் தமனிகளின் மீது அழுத்தத்தை ஏற்படுத்தி சேதத்தை உண்டாக்குது. அதனால தமனிகள் சுருங்கும் போது அல்லது முழுவதுமாக அடைப்படும் போது மாரடைப்புக்கு வழிவகுக்கும். இரத்த அழுத்தத்தை முறையாக கண்காணிப்பது அப்புறம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதால் இத்தகைய பாதிப்பை நம்ம தவிர்த்துக்கலாம். அதிக கொலஸ்ட்ரால் அளவு காரணமாக தமனிகளில் கொழுப்பு படிஞ்சு மாரடைப்பை ஏற்படுத்தும். பெண்களை விட ஆண்களுக்கு எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும். அதனால் ஆண்கள் முறையாக கொலஸ்ட்ரால் அளவை சரிபார்த்து ஆரோக்கியமான உணவை பின்பற்றுவதன் மூலமாக மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை குறைக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதிக உடல் எடை. இதன் காரணமாகவும் ஆண்களுக்கு மாரடைப்பு ஏற்படும் அபாயம் அதிகம். அதிக எடை இதயத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உயர் இரத்த அழுத்தம், அதிக இரத்த கொழுப்பு, நீரிழிவு போன்ற நிலைமைகளை உண்டாக்குது. இவை அனைத்தும் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கும் காரணிகள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிகரெட் பிடிக்கிறதுமே ஆண்களுக்கு மாரடைப்பை ஏற்படுத்தும். புகை பிடிக்கிறதுனால தமனிகள் சேதமடைஞ்சு இரத்த உறைவுக்கு வழிவகுக்குது. இதனால் இதயத்திற்கு ஆக்சிஜன் விநியோகம் குறைந்து இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பு அதிகரிக்குது. அதனால புகைப்பழக்கம் இருக்கிற ஆண்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி நீரிழிவு, மன அழுத்தம், மடி அதிகப்படியான மது அருந்துதல், மோசமான உணவு பழக்கம் மற்றும் தூக்கத்தில் மூச்சு திணறல் உள்ளிட்ட பல காரணிகளால் ஆண்களுக்கு மாரடைப்பு ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்களை விட தங்களின் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் முறையான உணவு பழக்கத்தை பின்பற்றி வந்தாலே மாரடைப்பு ஏற்படுவதற்கான அபாயத்தை கணிசமாக குறைக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.